தலையங்கம். பிறப்புரிமை. சுயராஜ்யமா சுயமரியாதையா? நமது நாட்டில் உள்ள பொதுமக்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் சூழ்ச்சிகளாலும் தந்திரங்களினாலும் ஒருவரை ஒருவர் இழிவுபடுத்தியும் அடிமைப்படுத்தியும் கொடுமை செய்து வருவதன் பலனாய் அந்நிய அரசாங்கத்தின் கீழ் ஆளப்பட்டு துன்பமடைந்து வருகிறோம். இத்துன்பம் நமக்கு ஒழிய வேண்டுமானால் நாம் பிறரைச் செய்யும் துன்பம் ஒழிய வேண்டும். அந்நிய அரசாங்கத்தார் நம்மைச் செய்யும் கொடுமையை ஒரு தட்டில் வைத்து நம் நாட்டில் சிலர் நமக்குச் செய்யும் கொடுமையையும் நம்மை கொண்டு மற்றவர்களைச் செய்யச் செய்யும் கொடுமையையும் ஒரு தட்டில் வைத்து தூக்கிப் பார்த்தால் அரசாங்கத்தின் கொடுமையை விட நம்மவர்களின் கொடுமையே பெரிய பழுவானதாயிருக்கும். நமது நாட்டில் சில வேஷக்காரர்கள் சுயராஜ்யம் என்கிற பதமும் சுதந்திரம் என்கிற பதமும் உரிமை என்கிற பதமும் வாழ்க்கையை உத்தேசித்து வாயளவில் பேசி பொது ஜனங்களை ஏமாற்றி நகத்தில் அழுக்குப்படாமல் காலங்கழிக்க பார்க்கின்றார்களேயல்லாமல் அதற்காகச் செய்ய வேண்டிய காரியங்களில் தங்களுக்கு செய்ய யோக்கியதை இல்லாவிட்டாலும் வேறு யாராவது செய்தாலும் தங்களுக்கு யோக்கியதை குறைந்து போகுமே என்கிற பயத்தால் அதற்கு வேண்டிய முட்டுக்கட்டைகளைப் போட்டு தாங்களே முன்னணியில் இருக்க வேண்டிய மாதிரியில் ராஜ்யவாதிகள் என்னும் பேரால் வாழ்ந்து வருகின்றார்கள். நமது நாட்டுக்கு முக்கியமாக வேண்டியது சுயராஜ்யமா சுயமரியாதையா? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று சொல்லி ஜனங்களை ஏமாற்றி பிழைக்கின்ற அநேகர் சுயராஜ்யம் இன்னது என்பதை பற்றி ஒரு வார்த்தையாவது சொன்னவர்களல்ல. அதை ஜனங்கள் அறியாதிருக்கும்படி எவ்வளவோ சூழ்ச்சிகள் செய்து வருகின்றார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் சுமார் ஐந்து வருடங்களுக்கு முன்பாக சென்னைக்கு வந்திருந்த சமயம் ஓர் கூட்டத்தில் பேசும்போது, என்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள யோக்கியதை இல்லாமல் இருக்குமானால் நான் சுயராஜ்யத்தை விரும்புவதில் அர்த்தமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். மனிதனுக்கு அவனுடைய சுயமரியாதை என்னும் தன்மானத்தை காப்பாற்றிக் கொள்ளுவதுதான் பிறப்புரிமையே அல்லாமல் அரசியலான ராஜ்யம் என்னும் சுயராஜ்யம் ஒரு காலம் பிறப்புரிமை ஆகமாட்டாது. ராஜ்ய பாரமானது ஒரு தொண்டு. வீதி கூட்டுவதும் விளக்கு போடுவதும் காவல் காப்பதும் எப்படி சேவையாய் இருக்கின்றதோ அதுபோலவே ராஜ்ய பாரம் என்பதும் ஒரு சேவைதான். தேசத்தில் அவனவனது வாழ்க்கைக்கும் அல்லது பொது நன்மைக்கும் எப்படி பல தொழில்கள் இருக்கின்றனவோ அதுபோல ராஜ்ய பாரம் என்பதும் ஒரு தொழில்தான். இத்தொழிலே இன்னார்தான் செய்ய வேண்டும் என்றாவது இன்னார்க்குத்தான் உரிமை என்றாவது கடவுள் யாருக்கும் பிரித்துக் கொடுக்கவே இல்லை. மனிதராகப் பிறந்தவர்கள் எல்லோரும் ஊமை, கூன், குருடு, செவிடு உட்பட இதற்கு அருகர்கள்தான். ஆதலால் இவ்வுரிமையை எல்லோரும் சமமாய் அடைய வேண்டியதுதான். ஆனபோதிலும் மனித ஜன்மத்திற்கு இக்கேவல ஆட்சி பிறப்புரிமை என்று சொல்ல முடியாது. மனிதனுக்கு உண்மையான பிறப்புரிமை என்று சொல்வது அவரது சுயமரியாதையும் பரோபகாரம் என்பதுமேதான்.
சுயமரியாதை இல்லாத ஒரு மனிதனுக்கு சுயராஜ்யம் அவசியமே இல்லாததாகும். சுயராஜ்யம் இல்லாத எந்த மனிதனுக்கும் கூட சுயமரியாதை என்பது அவசியமானதே யாகும். சுயமரியாதை அற்றவனே பிணம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது நமது தேசத்தில் சுயமரியாதை அற்று பூச்சி புழுக்கள் போலும் நாய்கள் பன்றிகள் போலும் பிசாசுகள் அரக்கர்கள் போலும் வாழும் ஜனங்கள் கோடிக்கணக்காயிருக்கின்றனர். லட்சக்கணக்காய் தினம் பிறக்கின்றனர். இச்சமூகத்திற்கு சுயராஜ்யம் எதற்கு? உதாரணமாக, மனித உடல் தாங்கிய ஒருவன் அவனுடைய தெய்வத்தைக் காண தரிசிக்க உரிமையற்ற ஒருவன் எப்படி சுயமரியாதை உள்ளவனாவான்? அந்த சமூகத்திற்கு சுயராஜ்யம் எதற்கு? எந்த ராஜ்யம் இருந்தால்தான் அவர்களுக்கு கவலை என்ன? இம்மாதிரி ஒரு சமூகத்தாரை சுயமரியாதை அற்று ஒடுக்கி வைத்திருக்கும் ஒரு ராட்சச சமூகத்தார் சுயராஜ்யம் அடைவது மற்ற சமூகங்களுக்கு நன்மை தருமா? அல்லது ஒடுக்கப்பட்ட வகுப்பாருக்கும் சேர்ந்துதான் சுயராஜ்யம் தேடுவது என்று சொல்லுவோமானால், அவர்கள் தங்கள் தெய்வங்களைக் காணவும் தரிசிக்கவும் முடியாதபடியும் தெருவில் நடக்கவும் கண்ணில் தென்படவும் முடியாதபடியும் வைத்து இருப்பதற்கு காரணம் சுயராஜ்யம் இல்லாமைதானா? அந்நிய ராஜ்யம் நமது ஜனங்களை இம்மாதிரி கொடுமையாக நடத்தும்படி நமக்குச் சொல்லவேயில்லை. எந்த காரணத்தைக் கொண்டோ அந்நிய ராஜ்ய பாரங்கள் நமது நாட்டிற்கு ஏற்படாமலிருக்குமேயானால் இந்த சுயமரியாதை இன்னதென்று உணர்வதற்கு கூட நமக்கு சௌகரியம் கிடைத்திருக்காது. நமது நாட்டு மக்களின் சுயமரியாதைக்கு விரோதமாயிருப்பது நம் நாட்டார் சிலரின் ஆதிக்கத்தினாலே அல்லாமல் அந்நிய அரசாங்கத்தின் ஆதிக்கத்தினால் அல்ல. ஆனால் நமது நாட்டில் பெரும்பாலோர் சுயமரியாதை அற்றிருக்கும் தன்மை அந்நிய அரசாங்கத்தாருக்கு அனுகூலமாயிருப்பதினால் இக்கொடுமைகளைப் போக்க அவர்களுக்கு அதிக கவலையில்லை. ஆன போதிலும் அவர்களுடைய தத்துவம் ஒரு நாளும் இவ்வித சுயமரியாதை கேடுக்கு அனுகூலமாய் இருப்பதில்லை. ஒரு தேசம் சுதந்திரமடைய வேண்டும் என்ற உண்மையான கவலை இருக்குமானால் அக்கவலைக்கு அவர்கள் அருகர்களா இல்லையா என்பதை பரீட்சிக்க வேண்டுமானால் அவர்கள் சுயமரியாதை உள்ளவர்களா இல்லையா என்பதிலிருந்துதான் அவர்களுடைய அருகதை வெளிப்படும். அதுவல்லாமல் சுதந்திரத்திற்காக செய்யப்படும் எவ்வித முயற்சிகளும் தனிப்பட்டவர்கள் வயிற்றுப் பிழைப்புக்கும் வாழ்க்கை நலத்திற்கும் சுயமரியாதை இல்லாத நிலைமையை பலப்படுத்தவும் தான் ஆகுமேயல்லாமல் வேறொன்றுக்கும் உதவாது. அதை உத்தேசித்தேதான் மகாத்மா காந்தியும் சுதந்திரம் பெறுவதற்காக ஏற்பட்ட திட்டங்களே சுயமரியாதை அடைவதற்கான திட்டங்களாக போட்டுவிட்டார். தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று சொல்லுவதும் கதர் அணிய வேண்டும் என்று சொல்லுவதும் நம் நாட்டு மக்களின் சுயமரியாதையின் ஜீவநாடிகள்.
ஒரு மனிதனை மற்றொரு மனிதன் தெருவில் நடக்கவும் பக்கத்தில் வரவும் கண்ணில் தென்படவும் அவரது தெய்வத்தைக் கண்டு தரிசிக்கவும் முடியாமற்படி வைத்திருக்கிற வரையில் சுயமரியாதை இல்லை என்றும், அப்படிப்பட்டவனுக்கு சுதந்திரம் என்பது ஒரு மனிதன் தன் உடலிற் போதிய சக்தி இருந்தாலும் ஜீவனத்துக்கு வேண்டிய அளவு தொழில் இல்லாமல் வைத்திருப்பதானால் அவன் எவ்விதத்திலும் சுயமரியாதையோடு வாழ முடியாது என்றும், ஜீவனத்திற்காக எப்படியாவது தன்னுடைய சுயமரியாதையை இழக்கத்தான் நேரிடும் என்றும் கருதியே பெரும்பான்மையான ஏழைகளுக்கு ஜீவனோபாயத்திற்கு ஆதாரமான கதரையும் வற்புறுத்தி வந்தார். மற்றவர்களை அடிமைப்படுத்தி வைப்பதனாலேயே வாழ முடியும் என்கிற நிலைமையடைந்து நமது நாட்டில் உள்ள ஒரு சமூகத்தார் இத்திட்டத்தை அடியோடு ஒழிக்க பழையபடி தங்களுடைய ஆதிக்கத்தை பலப்படுத்திக் கொள்ள தகுந்த மாதிரியில் ஜெயம் பெற்று வருகிறார்கள். இந்நிலைமையில் சுதந்திரம், சுயராஜ்யம், உரிமை என்கிற வார்த்தைகள் தேச ஜனங்களுக்கு பெரிய இழிவுக்கும் கொடுமைக்கும் ஆதாரமானதுதான். ஆதலால் நமது தேசம் உண்மையான உரிமை அடைய பாடுபட வேண்டுமானால் மக்களின் சுயமரியாதைக்காகத்தான் முதலில் பாடுபட வேண்டும். குடியரசு தலையங்கம், ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.